நீண்ட ஆயுளோடும் நல்ல சுகத்தோடும் மனம் நிறைந்த மகிழ்ச்சியோடும் எப்பொழுதும் இன்பமாய் இருக்க கடவுளை பிரார்த்திக்கொண்டு தெய்வீக களஞ்சியம் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கத்தை சொல்லிக்கொண்டு இந்த பதிவினை தொடங்கலாம் வாங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடுற பதிவுகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். அதன் மூலம் நீங்கள் கேட்டு பயன்பெறுவீர்கள். இன்றைக்கி நம்ம சேனலை எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோன்றது பார்த்தீங்கன்னா, பங்குனி உத்திரம் என்னைக்கு வருது, அன் நம்ம விரதம் இருக்கிறதுனால என்னென்ன பயன்கள், அன்னைக்கு என்ன செய்யக்கூடாது, அதெல்லாமே முழுசாக தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பங்குனி உத்திர நாளில் அனைத்து தெய்வங்களையும் வழிபடுவதற்கு ஏற்ற நாள். மாதங்களில் பனிரெண்டாவது மாதமாக வருவது பங்குனி. அதேபோல் நட்சத்திரங்களில் பனிரெண்டாவது நட்சத்திரமாக வருவது உத்திர நட்சத்திரம். இவை இரண்டும் இணையும் நாள் பார்த்தீங்கன்னா பன்னிரு கரங்களை உடைய முருகப்பெருமானுக்குரிய விரத நாளாக பங்குனி உத்திரம் கொண்டாடப்படுகின்றது. பங்குனி மாதத்தில் வரும் பௌர்ணமி திதியும் உத்திர நட்சத்திரமும் இணைந்து வரும் சிறப்பு நாளை தான் பங்குனி உத்திரம் கொண்டாடப்படுகின்றோம். பங்குனி உத்திரத்தில் மிக முக்கியமான ஒன்று முருகப்பெருமானுக்கு காவடி எடுப்பது, பால்குடம் எடுப்பது என்று அவரவர் தங்கள் நேர்த்தி கடனை நிறைவேற்றுவார்கள். பங்குனி உத்திர நாளில் திருமணம் வரம் வேண்டுவோர் வேலை கிடைக்க விரதம் இருந்து வழிபாடு செய்தல் நினைத்தது அனைத்தும் நடைபெறும். இந்த பங்குனி உத்திர நாளில் விரதமிருந்து முருகனை வழிபட்டால் அனைத்து நிறைவேறும் என்பது நம்பிக்கை. பங்குனி உத்திர நாளில் தீர்த்த யாத்திரை மற்றும் கும்பாபிஷேகம் நடைபெறும். குறிப்பாக சிறுபுலியூர் மற்றும் சிதம்பரம் கோவில்களில் தீர்த்தமாடி இறைவனை வழிபடுவார்கள். பங்குனி மாதத்தின் மிகவும் விசேஷமானது முருகப்பெருமான் தெய்வானை திருமணம் நடந்த நாள். இந்த நாளில் பல தெய்வீக திருமணங்கள் நிகழ்ந்ததாக புராணங்கள் கூறுகின்றன. அவற்றுள் முருகன் மற்றும் தெய்வானை, ராமர் மற்றும் சீதா, சிவன் மற்றும் பார்வதி தேவி. பங்குனி உத்திர நாளில் நம்ம விரதம் இருக்கிறதுக்கான பயன்கள் பார்த்தீங்கன்னா, முருகனை வழிபட்டால் குடும்பத்தில் ஏற்படும் பிரச்சனைகள் நீங்கும், திருமண தடைகள் நீங்கும், நம்முடைய வாழ்க்கையில் இதுவரை இருந்த தடைகள் எல்லாம் நீங்கும். குலதெய்வ வழிபாடு உகந்த நாளாகவும் விளங்குகின்றது இந்த பங்குனி உத்திரம். குலதெய்வம் அருள் மற்றும் குலம் சிறக்க மூதாதையர்களின் ஆசியும் கிடைக்க இந்த நாளில் பெரும்பாலும் வழிபாடு செய்வார்கள். நீண்ட நாள் ஒற்றுமையுடன் வாழ விரும்பும் தம்பதியினர் சிவனுக்கு அபிஷேகம் செய்ய வேண்டும். நவகிரக வழிபாடு செய்து நெய் தீபம் ஏற்றி வணங்க வேண்டும். இதனால் கிரக தோஷங்கள் நீங்கும். திருமணமாகாதவர்கள் இந்த விரதம் கடைபிடித்தால் நல்ல வாழ்க்கை துணை கிடைக்கும். தொழிலில் வளர்ச்சி அடைவாங்க. அரசாங்க வேலை கிட்டும். உத்திர நட்சத்திரக்குரிய பகவான் சூரியன் அன்று சூரிய நமஸ்காரம் செய்ய வேண்டும்.
பங்குனி உத்திரம் என்னைக்கு வருதுன்றது பார்த்தீங்கன்னா, பங்குனி உத்திரம் நட்சத்திரம் ஆரம்பிக்கும் நேரம் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் பத்தாம் தேதி பிற்பகல் பன்னிரெண்டு இருபத்தி நாலு மணிக்கு தொடங்கி முடியும் நாள் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் பதினொன்றாம் தேதி பிற்பகல் மூன்று பத்து மணிக்கு முடிகின்றது. பௌர்ணமி திதி ஆரம்பிக்கும் நேரம் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் பன்னிரெண்டாம் தேதி சனிக்கிழமை அதிகாலை மூன்று இருபத்தி ரெண்டு மணிக்கு தொடங்கி ஏப்ரல் பதிமூன்றாம் தேதி காலை ஐந்து ஐம்பத்தி ரெண்டு மணிக்கு முடிகின்றது. பங்குனி உத்திரம் அன்று செய்யக்கூடாதவைகள் பார்த்தீங்கன்னா, சிவன் தன் நெற்றி கண்களால் மன்மதனை எரித்த மாதமாக விளங்குவதால் வீடு குடி போகக்கூடாது. ஆனி, ஆடி, புரட்டாசி, மார்கழி இந்த மாதங்களிலும் வீடு குடி போகக்கூடாது, வீடு கட்டவும் கூடாது. பங்குனி உத்திரம் அன்று செய்ய வேண்டியவை பார்த்தீங்கன்னா, கோவிலுக்கு போகணும். ஃபஸ்ட்டு நம்ம அன்னைக்கு கோவிலுக்கு போயிட்டு சிவன் பார்வதி அல்லது முருகன் தெய்வானையை வந்து நம்ம வழிபாடு செய்ய வேண்டும். அங்கே திருக்கல்யாணம் வந்து உற்சவத்தில் நம்ம கலந்துக்கிட்டு அந்த பூஜையை நம்ம கல்யாணத்தை பார்த்தாலும் சரி, அபிஷேகத்துக்கு நீங்கள் பொருள் வாங்கி கொடுத்தாலும் சரி, நம்ம அதை பார்க்கும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா செல்வ வளம் அதிகரிக்கும், மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கை அமையும், தெய்வீக அருள் நமக்கு முழுவதுமாக கிடைக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா, அங்கு கோவில்களில் நடக்கக்கூடிய அபிஷேகத்திற்கு வேண்டிய பால், தயிர், தேன், சந்தனம் மற்றும் புனித நீர், இல்லை உங்களால் முடிஞ்ச வேறு ஏதாவது அபிஷேக பொருட்கள் இதெல்லாம் நம்ம வாங்கி கொடுக்கும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா நம்ம அவங்களுடைய அருள் வந்து நமக்கு முழுவதுமாக கிடைக்கும். இதனால் தெய்வங்கள் மனம் குளிர்ந்து நம்மளுடைய வேண்டுதல்களை நமக்கு அதை நிறைவேற்றி வைப்பார் என்பது நம்பிக்கை. அன்று குறிப்பாக பங்குனி உத்திரம் அன்று காவடி எடுப்பது மிகவும் விசேஷமானது. முருகனுக்கு காவடி எடுப்பதால் முருகப்பெருமானின் பரிபூர்ண அருள் வந்து நமக்கு கிடைக்கும். இதனால் தெய்வ சிந்தனையுடன் பக்தி பாடல்களை பாடிக்கொண்டு தோளில் காவடியை எடுத்துக்கிட்டு அவருடைய கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா என்ற வாசகத்தை நம்ம சொல்லி மனதார நம்மளுடைய வேண்டுதல் நிறைவேற்றும் பொழுது முருகப்பெருமான் நம்மளுடைய கஷ்டத்தை அனைத்தையுமே போக்கி நமக்கு நல்வழி கொடுப்பார் என்பது. பூஜை முறை பார்க்கலாம். இப்போது நீங்கள் என்ன வேண்டுதல் வைத்திருந்தாலும், கல்யாணம் ஆகணும், குழந்தை பேறு, வேலை வாய்ப்பு, இது போன்ற எந்த வேண்டுதல்கள் இருந்தாலும் விரதம் இருக்கலாம். அல்லது எனக்கு எந்த வேண்டுதலும் இல்லை, நான் முருகனை மனசார கும்பிட்டு அந்த விரதம் இருந்தால் நான் முருகனுக்காகவே விரதம் இருக்கிறேன் அப்படின்ற இருந்தாலும் அந்த விரதமும் இருக்கலாம். ஒரு பொழுது விரதம் இருந்து பூஜை செய்கிறதும் செய்யலாம், இல்லை நாள் முழுதுமே விரதம் இருந்து பூஜை செய்கிறதும் செய்யலாம். உங்களுடைய வேண்டுதல்கள் வந்து பூ நீங்கள் செய்கிற வேண்டிய பூஜைக்கு முன்னாடி அந்த வேண்டுதலை வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பூஜை முறையை வந்து செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம்.
பங்குனி உத்திர நாள் முதல் நாள் பார்த்திங்கன்னா நைட்டு எளிமையான உணவை, சாஃப்ட் டயட்டு, இட்லி, சப்பாத்தி, தோசை அந்த மாதிரி வந்து எளிமையான உணவாக வந்து எடுத்துக்கலாம். அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா அதிகாலையில் எழுந்து நீராடி விட்டு திருநீர் அணிந்து கொண்டு முருகன் இல்லை சிவன் படத்திற்கு உங்கள்கிட்ட என்ன ஃபோட்டோஸ் இருக்குதோ பூஜை ரூமில் எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஃபோட்டோஸ்லாம் தொடச்சிட்டு புதுசாக பூவெல்லாம் வச்சுட்டு மஞ்சள் குங்குமம், சந்தனம், நல்லா அழகாக செவ்வரளி மரல் மலர்கள், வில்வம் இலை எது உங்கள்கிட்ட கிடைக்குதோ அதை எல்லாமே வச்சு நீங்கள் பூஜை செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். அலங்காரம் செய்யலாம். அலங்காரம்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் விரதம் இருக்க வேண்டும். விரதம் வந்து என்ன தேவைக்காக இருக்கிறீங்களோ அதை மனசார வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் விரதம் இருக்க ஆரம்பிக்கலாம். பங்குனி உத்திர நாள் அன்று குலதெய்வ வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பு. நீங்கள் குலதெய்வத்திற்கு ஒரு தீபம் ஏற்றிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் விரதம் இருக்க ஸ்டார்ட் பண்ணலாம். மு அன்றைக்கி விரதம் நாள் முழுவதும் இருக்க முடியாதவங்க வந்து பார்த்திங்கன்னா பால் அல்லது பழங்களை எடுத்துக்கொள்ளலாம், இல்லது பானகம் எடுத்துக்கொள்ளலாம், இல்லை நீர் மோர் அந்த மாதிரியும் எடுத்துக்கொள்ளலாம். நீங்கள் இல்லை நான் ஒரு வேளை மட்டுமே உணவு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நான் விரதம் இருக்கிறதுனாலும் இருக்கலாம், அது உங்களுடைய விருப்பம். இல்லை நீங்கள் ரெகுலராக உங்கள் குடும்பத்தில் என்ன வழக்கமாக இருக்குதோ அதையும் நீங்கள் செய்ய ஆரம்பிக்கலாம். மாலை ஆறு மணிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா விரதத்தை நீங்கள் முடிச்சுக்கலாம் அவர் அவர் குடும்ப வழக்கப்படி. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலர் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா கோவிலுக்கு சென்று திருமண கோலத்தை பார்த்து விட்டு முடிப்பார்கள். ஒரு சிலர் வீட்டிலே வந்து மாலை நேரத்தில் தீபம் ஏற்றி விரதத்தை முடிச்சிருவாங்க. வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா முருகன் சிலை, வேல், லிங்கம்லாம் இருந்தால் அபிஷேகம் செய்யலாம். அபிஷேகம் செய்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்கள்கிட்ட இருக்கிற பால், தயிர், தேன், சந்தனம் என்னென்ன மங்கள பொருட்கள் இருக்கோ அதெல்லாம் கொண்டு நீங்கள் அபிஷேகம் செய்யலாம். வீட்டில் சிலை இல்லாதவங்க, வேல் இல்லாதவங்க வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் டைரெக்டாக கோவிலுக்கு வந்து நீங்கள் அபிஷேகம் ஏதாவது பால் அல்லது இளநீர் உங்களால் முடிஞ்ச அபிஷேக பொருளை வந்து அபிஷேகம் செய்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் கோவிலில் கூட நீங்கள் வாங்கி கொடுத்தரலாம். அது இன்னமும் சிறப்பு வாய்ந்தது. அன்னைக்கு கோவிலில் கூட்டம் அதிகமாகவே இருக்கும். இல்லை நான் அபிஷேகத்துக்கு எதுவும் வாங்கி கொடுக்க முடியாவிட்டாலும் அபிஷேகத்தை வந்து பார்ப்பதும் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. உங்களால் எது முடியுமோ அதை நீங்கள் அன்னைக்கு செய்யலாம். அன்று நாள் முழுவதும் முருகனுக்குரிய மந்திரங்களை நம்ம சொல்லி ஜபிக்கலாம் அல்லது பாராயணம் செய்யலாம். உங்களால் முடிஞ்ச திருப்பாவை, திருவெம்பாவை, கந்த புராணம் போன்ற நூல்களை வந்து நீங்கள் அன்றைக்கி படிக்க ஆரம்பிக்கலாம். இல்லை என்னால் அன்றைக்கி எதுவுமே படிக்க முடியல, நான் வேலைக்கு போயிருக்கிறேன், ஆனால் நான் விரதம் இருக்கிறேன், நான் ஒரு ஈஸியான மந்திரம் சொல்லலாம் என்று கேட்டால் ஓம் சரவண பவ என்ற மந்திரத்தை அன்று நாள் முழுவதுமே உச்சரித்து கொண்டே இருக்கலாம். என்னுடைய போற்றி இருக்குது, அதை நான் ஸ்க்ரீன்லேயும் கொடுத்து விட்றேன், சிம்பிளாக இருக்கும் அதை, அதையும் நீங்கள் படிக்க ஆரம்பிக்கலாம்.
அன்று குலதெய்வ வழிபாடு மிகவும் சிறப்பு. அதனுடன் நம் வீட்டில் அல்லது கோவிலில் ஏற்றும் தீபமானது சிவனும் பார்வதியும் ஐக்கிய சொரூபமாக காட்சி தருவார்கள் என்பது ஐதீகம். அதன் பின் அருகில் இருக்கும் சுமங்கலிகளை அழைச்சி அவர்களுக்கு தாம்பூல பொருட்கள் தானமாக வழங்கினால் காரிய தடை அகலும், செவ்வாய் தோஷம் நீங்கும். பங்குனி உத்திரம் அன்று வஸ்திரம் தானம் முருகனுக்கு சாற்றினால் ஜாதகத்தால் ஏற்படுகின்ற தோஷங்கள் விலகும் என்பது ஐதீகம். தானம் வந்து அன்னைக்கு ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அன்னதானம் செய்வது மிகுந்த புண்ணிய பலன்களை தரும் நமக்கு. அதே மாதிரி எலுமிச்சை சாதம், தயிர் சாதம், சர்க்கரை பொங்கலும் வந்து நான் தானம் செய்யலாம். மஞ்சள் சரடு, குங்குமம், கண்ணாடி என மங்கள பொருட்களை பெண்களுக்கு தருவதால் விசேஷ பலன்களை கொடுக்கும். இதனால் திருமண தடை நீங்கும், செவ்வாய் தோஷம் தடை இருந்தால் அது நீங்கும், திருமணம் வந்து கூடிய விரைவில் நடக்கும். அதிலும் குறிப்பாக முருகன் பக்தருக்கு வந்து பார்த்திங்கன்னா நீர் மோர், தண்ணீர், ஜூஸு, காவடி எடுத்துகிட்டு வரவங்களுக்கு நீங்கள் அந்த இதெல்லாம் நீங்கள் தானமாக வழங்கும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா செய்த பாவங்கள் விலகும், புண்ணிய பலன்களை பெற்றுத்தரும். பங்குனி உத்திர தினத்தில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் மதுரையில் திருமணம் நடைபெற்றதாக சொல்லப்படுகின்றது. அதே போல முருகன் தெய்வானை, ராமர் சீதை, ஸ்ரீ ரங்கநாதர் ஆண்டாள் உள்ளிட்ட தெய்வ திருமணங்கள் பலவும் நடைபெற்ற பங்குனி உத்திரத்தில் உங்களுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும். இதனால் கல்யாண விரதம், கல்யாண சுந்தர விரதம், திருமண விரதம் என்று அழைப்பதுண்டு. இந்த நாளில் திருமணமாகாத இளைஞர்களும் கன்னி பெண்களும் முருகன் மற்றும் சிவபெருமானை திருமண கோலத்தில் கண்டு தரிசித்தால் அவர்களுக்கு நிச்சயம் திருமண பாக்கியம் கைகூடும் என்பது நம்பிக்கை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் புனிதவதி.